Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இட்லி தோசை மாவு இல்லாத போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அப்புறம் அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இதனோட டேஸ்ட்டு. இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு போது அரைக்கட்டு பாலக்கீரையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். பாலக்கீரை கப் அளவில் ரெண்டு கப் இருக்குது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். கால் கப் பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சின்னதாக ரெண்டு பச்சை மிளகாய், பெருசாக இருந்தால் ஒன்று போதும். ரெண்டு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு கப் பாசிப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை பவுலில் ஊற்றிடலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பையும் போட்டு கலந்துடலாம். இப்போ இதோட நம்ம வதக்கி வச்சிருந்த பாலக்கீரையை போட்டுக்கலாம். பாலக்கீரையை போட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளோட பாலக்கீரை அடை தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக தேய்ச்சி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அடை தோசையை தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அளவான தீயில ஒரு நிமிஷம் வேகட்டு, அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு எட்டு தோசை வரும். திருப்பி போட்ட பிறகு ஒரு முப்பது நாற்பது செகண்ட் வெந்த பிறகு எடுத்துடலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த பாலக்கீரை அடை தோசையை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.